அன்பான சகோதரர்களே, நம்முடைய சமூக மக்கள் மத்தியிலே ரஜபு இருபத்தி ஏழாவது நாள் மிஃராஜ் இரவு அப்படின்னு சொல்லி அதற்கு சில நோன்பு தொழுகைகள், சில வணக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதே போன்று ஷாபான் மாதத்தின் பதினைந்தாவது பதினைந்தாவது இரவு, அந்த பதினஞ்சாவது நாளுக்கும் சில பிரத்யேகமான வணக்க வழிபாடுகளை நம் சமூக மக்கள் கடைபிடிக்கிறாங்க. இது சம்பந்தமான மார்க்க நிலைகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜுக்கு போனது என்பது உண்மை. நபித்துவ வாழ்க்கையில் மிஃராஜ் என்பது மிக மிக முக்கியத்துவமாக இருந்தது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில். ஒவ்வொரு முஸ்லிம்களும் ரசூலுல்லாஹ் மிஃராஜுக்கு போனாங்க, அங்க நபிமார்களை சந்தித்தார்கள், சொர்க்க நரகத்தை பார்த்தார்கள், அங்கே இறைவன் அவர்களுக்கு கொடுத்த தொழுகையும் இன்ன பிற விஷயங்களையும் சூரத்துல் பக்கராவுடைய இறுதி வசனங்கள் கூட ரசூலுல்லாஹ்வுக்கு மிஃராஜ் இரவுல தான் வழங்கப்பட்டது. அதே போன்று அல்லாஹு தாலா இந்த சமூகத்தில் இணை கற்பிக்காதவர்களுக்கு சொர்க்கம் உண்டு அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் அந்த மிஃராஜில் தான் அல்லாஹ் வழங்கினான். அப்ப இதெல்லாம் வழங்கப்பட்டது அப்படின்னு நம்புவது தான் மிஃராஜுடைய நம்பிக்கை. நம்பணும், ரசூலுல்லாஹ் மிஃராஜுக்கு போனாங்க, அல்லாஹு தாலா அழைச்சிட்டு போனான் ஒரு இரவுல, தன்னுடைய அத்தாட்சிகள் எல்லாவற்றையும் காட்டினான் என்கின்ற நம்பிக்கையோடு அது முடிந்து விட்டது. ஆனால் இன்றைக்கு நம்பிக்கையும் தாண்டி ரஜபு இருபத்தி ஏழாவது நாள் ரசூலுல்லாஹ் மிஃராஜுக்கு போனார்கள் என்று அன்றைய தினத்தில் நிறைய வணக்கங்களை பார்க்கிறோம். ரஜபு இருபத்தி ஏழு ரசூலுல்லாஹ் மிஃராஜுக்கு போனாங்களா இல்லையா என்கின்ற ஆதாரமே இல்லை. ரசூலுல்லாஹ் எப்ப மிஃராஜுக்கு போனாங்கிற செய்தியே வரலாற்றில் ஊர்ஜிதமாக சொல்லப்படவில்லை. ஒரு நாள் போனாங்க நம்பணும். ஆனால் இன்னைக்கு என்ன, இருபத்தி ஏழாவது நாள் என்று நிர்ணயித்து அதுல என்ன, இரவுகளிலே தொழுகைகள் பனிரெண்டு ரக்காத்து தொழ வேண்டும், ஆறு சலாமில் பனிரெண்டு ரக்காத்து. ஒவ்வொரு தொழுகைக்கும் இடையில ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கும் அப்புறம் சில திக்ருகளை ஓத வேண்டும் அப்படின்ட்டு தொழுவதை பார்க்கிறோம். சில இடங்களிலே வாழ்நாளில் பள்ளிவாசல் பக்கமே வந்திருக்க மாட்டார்கள், வக்து தொழுகைக்கு வந்திருக்காத மனிதர்கள் பள்ளிவாசல்ல வருடத்திற்கு எப்போதாவது தான் வருவார். அப்படிப்பட்டவர் கூட இந்த மேராஜ் இரவுல வந்து தொழுவாங்க, தொழுது கொண்டே இருப்பார்கள் அந்த இரவு முழுக. ஏன் நம்ம விடுபட்ட எல்லா நாள் தொழு இந்த ஒரு நாள்ல தொழுதுட்டா அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவோம், மற்ற நாள்லாம் தொலாட்டியும் பரவாயில்லை இப்படிங்கிற நம்பிக்கை கூட புகுத்தப்பட்டிருக்கு. அப்ப இந்த நாளில் மேராஜ் இரவிலே, இந்த ரஜபு இருபத்தி ஏழாவது இரவிலே எந்த விதமான நல்லமல்களை மார்க்கம் சொல்லல, தொழுகையை காட்டி தரல ரசூலுல்லாஹ். பகல்ல நோன்பு வைக்கிறாங்க. அன்றைய தினம் இரவிலே தொழுது பகல்ல நோன்பு வைத்தால் நூறு நாட்கள் நூறு ஆண்டுகள் நோன்பு நோற்று தொழுத நன்மை உண்டுன்ட்டு ஒரு செய்தியை மக்கள் மத்தியிலே பரப்பி விடுகிறார்கள். அதையும் நம்பிக்கொண்ட அப்பாவி மக்கள் அதை பின்பற்றி வர்றாங்க. ரஜபு இருபத்தி ஏழில் இரவுகள்ல எந்த தொழுகையும் கிடையாது, பகலில் நோன்பு நோற்க வேண்டும் அப்படிங்கிற அம்சமும் மார்க்கத்தில் சொல்லப்படல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் விஷயத்தை நம்ப தான் சொன்னாங்க. அந்த நாளுக்கென்று எந்த விதமான செயல்பாடுகளையும் காட்டித்தரவில்லை. இதை சமூக மக்கள் உணர வேண்டும். நபி அவர்கள் காட்டித்தராத எந்த ஒன்றை செய்தாலும், அது இரவு முழுக்க கண் விழிக்கதாக இருந்தாலும், நாளெல்லாம் பசித்திருப்பதாக இருந்தாலும், எவ்வளவு சிரமத்தோடும் எவ்வளவு பொருளாதார செலவோடும் எவ்வளவு காலங்களோடும் செய்யப்பட்ட அமலா இருந்தாலும் ரசூல்லா காட்டி தந்தால்தான் அதற்கு மதிப்பு இருக்குமே தவிர நபிகளார் காட்டித்தராத எந்த அமலுக்கும் அல்லாஹ்விடத்திலே மதிப்பு இருக்காது. அல்லாஹ் அழகா சொல்லுகிறான் குர்ஆன்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அத்தியுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுங்கள், வலா துபுதிலு அமாலக்கும், உங்கள் அமல்களை பாழாக்கி விடாதீர்கள், நாசமாக்கி விடாதீர்கள், அழித்துக் கொள்ளாதீர்கள் என்று மிக அழகாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் செய்கின்ற அமல்களுக்கு கூலி கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் சொன்னதா இருக்கணும், ரசூல்லா வழிகாட்டினதா இருக்கணும். இந்த ரெண்டு பேரும் சொல்லாததை வழிகாட்டி தராதை நாம் செய்தால் அது பாத்திலாக, வீணானதாக, நம்மை அழிக்கக்கூடியதாகத்தான் மாறும் என்பதை சமூக மக்கள் உணரணும். அதே மாதிரி பாருங்கள், பராத் இரவு, இதையும் சமூக சமூகத்தில் ஷாபான் மாதத்துல பதினைந்தாவது இரவிலே நீண்ட இரவுகள் தொழுவார்கள். நூறு ரக்காத்து தொழ வேண்டும் என்று தொழுகிறாங்க. அன்றைய இரவின் மகரிபுக்கு பின்னால் மூணு யாசின் கூட ஓதுவாங்க. எல்லா ஊர்கள்லையும் நடக்கக்கூடிய இந்த பிதத். ஒரு யாசின் எதற்கு? பாவமன்னிப்புக்காக. இன்னொரு யாசின் மரணித்தவருக்காக வேண்டியும் வாழ்பவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்காக வேண்டியும். இன்னொரு யாசின் செல்வம் கொளிக்க பரக்கத்திற்காக என்று மூன்று யாசின்களை மகரிப் தொழுகைக்கு பின்னாடி ஓதுறாங்களே, மார்க்கத்தில் இதுக்கு இடம் உண்டா? அல்லாஹ்வுடைய தூதர் ஷாபான் பதினைந்துல இதெல்லாம் செய்யணும்னு காட்டி தந்தாங்களா?
மூணு யாசின் ஓதுங்க, ஒரு யாசின் ஓதுனா அல்லாஹ் உங்க பாவத்தை மன்னிச்சிருவான். ரெண்டாவது யாசின் ஓதுனால் உங்கள் உறவினர்கள் மரணித்திருந்தால் அவர்களுக்கு நன்மை ஆகும், உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். மூணாவது யாசின் ஓதினால் செல்வம் கொளிக்கும், பரக்கத்து பெருகும். சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா? காட்டித்தராத ஒரு செயல். அன்றைய இரவு ஃபுல்லாக தொழக்கூடிய நூறு ரக்காத்து தொழுகை, அன்றைய பகல் பொழுதிலே நோன்பு நோக்கக்கூடிய நோன்புகள், இவைகள்லாம் மார்க்கத்தில் இல்லாத பிதத்துகள். இதைவிட இன்னும் வியப்பானது என்னவென்று சொன்னால், நம்ம மார்க்கத்தை சொன்னா ஏற்றுக்கொள்ளாமல் மதுகபை தான் பின்பற்றுவோம் என்று சொல்லக்கூடியவர்கள், குர்ஆன் ஹதீஸை சொன்னால் அதை பெரிதாக ஏற்றுக்கொள்ளாமல் எங்க மதுஹப் ஷாஃபி மதுஹப் அடிப்படையில் தான் நாங்க நடப்போம், ஹனஃபி மதுஹப் அடிப்படையில் தான் நாங்க நடப்போம்னு சொல்றாங்களே மதுஹபுவாதிகள், இந்த மதுஹபுகளே இந்த ரெண்டு இரவையும் கூடாது என்கிறது. ரஜபு மாதத்துல இருபத்தி ஏழாவது நாள்ல எந்த வணக்கமும் இல்லை, ஷாபான் மாதத்துல பதினைந்தாவது இரவுல எந்த வணக்கமும் இல்லை என்று அவர்கள் பின்பற்றுகின்ற மதுஹபுகளே சொல்லக்கூடிய நேரத்தில் அதையும் தாண்டி செயல்படுகிறார்கள். அப்ப சமூகம் இதையெல்லாம் புரிந்து குர்ஆன் ஹதீஸிலே இல்லாத இப்படியான வணக்கங்கள் மார்க்கத்தில் நன்மைகளாக நமக்கு கிடைக்காது, நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், மன் அமில அமலன், யார் ஒரு அமலை செய்வாரோ, ஃபலைஸ அலைஹி அம்ருனா, நம்முடைய கட்டளை இல்லாமல் சுயமாக உருவாக்கி யார் ஒரு அமலை செய்வாரோ, ஃபஹுவ ரத்துன், அது அல்லாஹ்வால் நிராகரிக்கப்படும் என்றார்கள். இந்த ரஜபு மாதத்தின் இருபத்தி ஏழின் வணக்கங்களும் ஷாபான் மாதத்தின் பதினைந்தாவது நாளின் வணக்கங்களும் அல்லாஹ் காட்டித்தராத, ரசூல் காட்டித்தராத பிதஅத்துகள், இவைகளை செய்தால், இவற்றை நாம் நன்மை என்று நாடி செய்தாலும் அல்லாஹ் ரசூல் காட்டித்தராத நாள் இவைகளுக்கு நன்மைகள் வழங்கப்படாது, புறக்கணிக்கப்படும். இவைகளுக்குண்டான தண்டனைகள் தான் ஏன் அல்லாஹ் சொல்லாத, ரசூலுல்லாஹ் காட்டித்தராத, நீங்களாக புதிதாக உருவாக்கி செய்தீர்கள் என்று தண்டனைகள் தான் வழங்கப்படும் என்பதை சமூக மக்கள் புரிந்து இந்த ரெண்டு இரவுகளிலே செய்யப்படக்கூடிய அத்தனை பிதஅத்துகளையும் உதறி தள்ளிவிட்டு நபிகளின் பக்கம் வர வேண்டும். அப்படியான பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தல் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன்.